எபேசியர்கள் நிருபம் 5 அதிகாரம் 16 வசனம் வாசிங்க.
நாட்கள் பொல்லாதவைகளாதலால்
என் நாட்கள் பொல்லாத. நீங்க நாட்களை பார்க்கும்போது வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி. நீ முதல்ல இந்த சின்ன போன் வந்த உடனேயே எல்லாருக்கும் எப்படி வீட்டுல லேண்ட்லைன் போனுக்கு பதில் இந்த ஒரு போன் கிடைச்சிச்சு. கடைசி இந்த ஸ்மார்ட் போன், இந்த போன் வந்த உடனே எல்லாருக்கும் பேச்சு எப்படி, இதெல்லாம் வயசானவங்க எப்படி பயன்படுத்துவாங்க, இதெல்லாம் படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி பயன்படுத்துவாங்க. இப்ப அவங்க தான் விடிய விடிய போன்ல இருக்கிறது. நாட்களை பார்க்கும்போது இவங்களுக்கு எப்படி, ஆஹா நான் 50 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் இல்லை, இப்ப எல்லாம் இருக்குன்னு சொல்லி பயங்கர உற்சாகம். இல்ல, நீங்க பொல்லாத நாட்கள்ல இருக்கிறீங்க. சாத்தான் எல்லாரையும் வஞ்சிக்கணுங்கிறதுக்காக திரள் கூட்டமான ஜனங்களை தான் போகிற இடத்துல சேர்க்கறதுக்காண்டி அவன் அறிவை பெருக பண்றான். இன்வென்ஷன் எல்லாம் தப்புன்னு சொல்லல, ஆனா இதுல தீமைகள் அதிகமா இருக்கு, இதுல கெட்டு போறவங்க அதிகமா இருக்கிறாங்க. முடிவு என்ன? திரள் திரளான ஜனங்கள் தேவ நம்பிக்கை இழந்து, திரள் திரளான ஜனங்கள் உலகத்தின் பக்கம் போய், சிற்றின்பங்களுக்கு பக்கம் போய் எல்லா காரியத்திலும் அடிபட்டு அவங்களுக்கு ஜெபங்கிறது வேண்டாம் வெறுப்பாயிட்டு, வேதத்தை படிக்கிறதுங்கிறது ஒரு அருவருப்பான காரியமாச்சு, தியானிக்கிறதுங்கிறது ஒரு அற்ப காரியமா இருக்கு, ஆராதனைக்கு வர்றது நேரம் இல்லாம ஆயிடுச்சு. ஏன் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் அவங்களை நிறைந்து இருக்கிறதுனால நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கு. காலத்தை நீங்க என்ன செய்யணும்? பிரயோஜனப்படுத்திக்கணும். எப்படி பிரயோஜனப்படுத்தணும்? ஒரு கார் இருந்தாலும் இன்னொரு கார் வாங்கணும், அப்படிதானே? அதுக்கு தானே உழைக்கிறீங்க. இல்ல, மனம் திரும்புங்க, அழுங்க, கண்ணீர் வடிங்க, கால டைம் டேபிள் போடுங்க. 6 மணிக்கு ஒரு 8 மணிக்கு ஒரு வேலைக்கு போகணும்னு சொல்லி டைம் டேபிள் போடுங்க. அதே மாதிரி ஜெபம் பண்றதுக்கு டைம் டேபிள் போடுங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்றதுக்கு டைம் டேபிள் போடுங்க. ஒவ்வொரு நாளும் வேதம் படிக்க டைம் டேபிள் போடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு 10 நிமிஷமாவது கர்த்தருடைய பாடுகளை, இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை தியானிக்கிறதுக்கு ஒதுக்குங்க. ஒரு 10 நிமிஷமாவது உலகத்துக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. நீங்க குளிக்கிறதுக்கு, சாப்பிடுறதுக்கு, வேலை செய்யறதுக்கு, வீட்டுல உள்ளவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கொண்டாடுறதுக்கு எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்குறீங்க இல்லையா? இதற்கு காலத்தை ஒதுக்குங்க உங்க ஜீவியம் தப்புறதுக்காண்டி. ரோமர்கள் நிருபம் 13:12 வாசிங்க.
இரவு சென்று போயிற்று,
இரவு சென்று போயிட்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எல்லாம் கிட்ட நெருங்கி வருது.
பகல் சமீபமாயிற்று.
ஆண்டோட கிரிய நடக்கக்கூடியதான ஒரு தருணம். இப்ப அழுது புலம்பி ஜெபம் பண்ணா எல்லா விடுதலையும் கிடைக்கும்.
ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு
நீங்க என்ன செய்யணும்? எனி ஓதரணும், எலும்பி பிரகாசி, உன் ஒளி வந்துச்சு. எப்படி எலும்பு, உன் தூசி எல்லாம் தட்டு. நீங்க அந்த அந்தகார கிரியைகள், அந்த ஆசை கிரியைகள், அந்த இச்சை கிரியைகள், அந்த உலகத்துக்கு ஏற்றபடி தேவனுக்கு பிரியமில்லாத இது எல்லாம் அந்த கிரியைகளை என்ன செய்யுங்க? நீங்க உதறுங்க, நீங்க தள்ளுங்க. இனி எனக்கு வேண்டாம், தள்ளி விட்டு அப்படின்னு அர்த்தம் என்ன? இது வரைக்கும் 4 மணிக்கு நோண்டிட்டு இருப்பேன் போன்ல, இது வரைக்கும் தேவையில்லாத தாட் எல்லாம் பேசிட்டு இருப்பேன், இது வரைக்கும் நைட்டு ஃபுல்லா ஏதாவது பாட்டு போட்டு கேட்டுட்டு இருப்பேன், தேவையில்லாத காரியங்கள். அப்ப அதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க? தள்ளுங்க. நீங்க என்ன செய்யுங்க? தள்ளி வச்சுட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளுங்க. தேவனுக்கு பிரியமான காரியங்களில் ஈடுபடுங்க.